METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சாரை மீட் பண்ண சொல்லுவோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒவ்வொன்றா வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கும். ஸோ வெயிலும் மழையும் கலந்து கலந்து இருக்கும்னு, ஸோ அந்த மாதிரி தான் கிளைமேட் போயிட்டுருக்கு. ஒரு வைரஸ் வந்து ஒரு புதுவிதமான வைரஸ் வந்து மக்களுக்குள்ளே வந்து உலாவும் அப்படின்னாங்க. ஸோ மீண்டும் கொரோனா வந்து வேகம் எடுத்து அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய நிலவரங்கள் என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஐயா தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உலக அளவில் அந்த மழை சரியிற இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நிறைய ஊர்களில் வந்து அதர் கண்ட்ரியில் வந்து மழையெல்லாம் சரியிற வீடியோலாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் வந்து ஜூன் மாதம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போடுறதுக்காக. ஸோ 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். METROPEEP நேயர்களும் கொரோனா குறி ரசிகர்களுக்கும் முன்ன நேரத்திற்காக சொல்வார்.
ஸோ உங்களுடைய ப்ரெடிக்ஷனுக்காக எல்லாம் அவரோட வெயிட்டிங். ஸோ ராசி பலனுக்காக ஸோ 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிவிடுங்க சார்.
நன்றி. துளாராசி பர்டிகுலர் சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நல்ல வெற்றி மேலே வெற்றி வந்தது. சடனாக இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டக்காக இருக்குது. பணம் வராது. இடத்த விற்றுருப்பாங்க, பாதி தான் வந்திருக்கோம், பாதி கொடுக்க மாட்டாங்க, லேட் பண்ணுவாங்க. ஒரு இடத்த ரீச் பண்ண நினைப்பாங்க, அது ரீச் பண்ணது லேட் ஆகிடும், பணம் வராது. கையில் அதை மாட்டிங்கன்னு தவிப்பாங்க. பணத்தை கொடுத்துருப்பாங்க, இவங்க அதை விரயமாயிட்டு இருப்பாங்க. இவங்க திரும்ப கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த செயல்கள் வாக்கு கொடுத்த இடத்துல வாக்கு கொடுக்க முடியாத செயலாக இருக்காது. தொழில் பண்ண இடத்துல பெரிய தொழிலாக இருக்கும். பணம் வந்துடுச்சு நாளைக்கு இது காரியத்தை பண்ண அந்த காரியம் தடையாயிடும், அது வழி வராது. அது இல்லாமல் வீட்டில் சில குழப்பங்கள் ஏற்படும், சஞ்சலங்கள், உடல் உபாதைகள். மனசுல செவ்வாய் 10ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. ஸோ கேதுவோட போய் உட்கார சொல்ல உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும், மனசுல சஞ்சலங்கள் ஏற்பட்டுரும், ஒரு தெளிவில்லாத ஒரு வழிகள் வந்து அவங்களுக்கு, சாரி 11ஆம் இடத்துல வர்றாரு செவ்வாயும் கேதுவும், ஒரு தெளிவில்லாத வழி. செவ்வாய் அங்கே உட்கார்றதுனால பண வரவுகள் எல்லாமே ஸ்டக் ஆகிடும். அது இல்லாமல் இன்னைக்கு போய் செய்யணும், குழந்தைங்களுக்கு படிப்பு கட்டணும், படிப்பு கட்டி வெளியே வரணும், எல்லா காரியத்தையும் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு பணம் கிடைக்கணுமா எல்லாம் வாக்கு கொடுத்துருப்பீங்க, வராது, ஒரு 2 நாள் கழிச்சு வரும். ஸோ இந்த மாதம் மட்டும் அந்த சூழ்நிலை இருக்குது. அதை பார்த்துக்கின்னு வழிமுறையாக ஒரு கவனத்தை செலுத்தி செயல் பண்ணால் இவங்களுக்கு வெற்றி வரும். ரெண்டாவது, வெளியூருக்கு போகணும், வேறு படிப்புக்கோசரம் எடுக்கணுன்றதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகி ஆனால் கிடச்சிரும். ஆனால் செய்யக்கூடிய காரியங்கள் லேட்டாகும், ஆனால் கண்டிப்பாக கிடச்சிரும், வழிமுறைகளும் வந்துடும். பொறுமை நிதானமாக கவனம் செய்யுங்க. இந்த ஜாதகமும் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. சூரியன் பலமாக இருக்கிறதால நல்ல வழியை கொடுத்துருவான், நல்ல ஒரு பலனை கொடுத்துருவான், வெற்றியை கொடுத்துருவான். காலையில் சூரியனை பாருங்க. அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணோம், செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணோம். செவ்வாய் கிரகத்துக்கு 4 வாரம் செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணாங்க, சுக்கிரனுக்கு ஒரு 4 வாரம் அர்ச்சனை பண்ணாங்க. வலுவாக்கி நல்ல பாதை எடுத்து போய் அந்த பணத்தையும் வழியும் கொடுத்துருவான், வெற்றி வரும். பிஸ்னஸ் குறைஞ்ச மாதிரி ஏறி அப்புறம் வழி வரும். இப்போ கொஞ்சம் கடன் வாங்கி தான் செய்வீங்க, அப்புறம் அது வெற்றி கிடைக்கும்ன்றதை.